Taste Daily. Taste the Daily.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் LION KASHMIR HONEY.
அசல் தேன் அசந்தேன்.
சிறைத்துறையில் இருக்கிற அதிகாரிகள்லாம் வந்து கவனமாக இருக்கணும். இப்போ கிரைச்சிறை சிறை சிறைகள்லாம் வந்து தேவையில்லாமல் இருக்குது, அதை மூடிடலாமான்னு சொன்னோடனே சமுதாயத்தில் இருக்க அத்தனை பேரும் குரல் கொடுக்குறாங்க. ஏன் குரல் கொடுக்குறாங்க? சிறைக்குள்ளே போனாவே வந்து சின்ன திருடன் பெரிய திருடனா மாறிடுறான். இந்த சிறைத்துறை என்ன புனிதமான நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது? இந்திய அரசு, தமிழக அரசு சிறைத்துறை நீதித்துறையுடைய ஒரு அங்கமாக கருதி சமூகத்தினுடைய நேர்மறை நீரோட்டத்திலிருந்து எதிர்மறை நீரோட்டத்துக்கு செல்கிறவர்களை திருத்தி கொண்டு வந்து வைக்கிறதுக்கான புனிதமான இடத்துல இந்த மாதிரியான கருப்பாடுகள் நிறைய நிறைந்து விட்டது காரணமாக வேற ஏஜென்சிகள் காய்கறி கொண்டு வர வழியாவோ அல்லது கத்திரிக்காய் கொண்டு வரணும், விறகு கொண்டு வரணும், சிலிண்டர் கொண்டு வரணும் வழியில இது உள்ள போகுதுன்னு நான் கருதுறேன். Armstrong கொலை வழக்கு கூட வைங்களேன், கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. பத்து பேர் தான் கைது பண்ணியிருக்கோம், இன்னும் ஒரு பதினஞ்சு பேரை கைது பண்ண வேண்டியிருக்கு. இவனும் அவனும் சேர்ந்து தான் அந்த ஆக்டை பண்ணியிருக்கான். அப்ப அவனை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இவன் சொன்னதெல்லாம் ஒத்துக்கிறானா? இவனும் அவனும் எப்போ ஒன்று சேர்ந்தானுங்க? என்னென்ன ஆயுதங்களை பயன்படுத்துனாங்க? nagendran வந்து சிறைக்குள்ள இருந்தாரு. அப்ப யார் வெளியில இருந்து ஒரு ஆள் போய் சாட்சி சொல்ல முடியுமா? ஸோ அவருக்கு என்ன கம்யூனிகேஷனு? அவர் அந்த தேதியில ஒரு தொலைபேசியை பயன்படுத்தினாரா? அந்த தொலைபேசி அவர்கிட்ட இருந்துச்சா? அந்த தொலைபேசி அவன் மகன் கிட்ட பேசப்பட்டதா? மகன் வந்து armstrong கிட்ட அதை கொடுத்தாரா இல்லையா? இப்படி ஒரு ரிலேட் பண்ணாங்க பாத்தீங்களா?
அந்த மாதிரி இதையும் ரிலேட் பண்ண.
அது அதே மாதிரி சிமிலாரிட்டி தான் இந்த இன்சிடென்ட்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை துணை ஆணையர் ராஜேந்திர ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர் சர்மாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
அதாவது விசாரணை கைதினா உங்களுக்கு என்னன்னா, கான்விக்ட் அப்படின்னா வந்து தண்டனை கைதி. கான்விக்ட்னா கான்விக்ட்னா தண்டிக்கப்பட்டவிட பண்டவர். இவர் த convicted convict convicted pris convicted prisoner பிரிசனர்னு இருக்குது. இவங்க வந்து ரிமாண்ட் பிரிசனர் இருக்குது. ரிமாண்ட் பிரிசனர்னா தற்காலிகமாக வந்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்படுகிறார். எதுக்கு? காவல்துறை என்ன செய்யுதுன்னா, ப இப்போ வந்து ஒருத்தர் கைது பண்ணிட்டாங்க. இப்போது armstrong கொலை வழக்கு கூட வைங்களேன், பதினஞ்சு நாளைக்கு ஒரு இன்னும் மீதி பேர்த்தெல்லாம் கைது பண்ண வேண்டியிருக்கு. கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. பத்து பேர் தான் கைது பண்ணியிருக்கோம், இன்னும் ஒரு பதினஞ்சு பேரை கைது பண்ண வேண்டியிருக்கு. இவனும் அவனும் சேர்ந்து தான் அந்த ஆக்டை பண்ணியிருக்கான். அப்போ அவனை கொண்டு வந்ததுக்கப்புறம் இவன் சொன்னதெல்லாம் ஒத்துக்கிறானா? இவனும் அவனும் எப்போ ஒன்று சேர்ந்தானுங்க? என்னென்ன ஆயுதங்களை பயன்படுத்துனாங்க? என்ன காரணங்களுக்காக குற்றத்தை பண்ணாங்க? திருடிய பொருட்களை எங்கெங்கெல்லாம் மறைச்சி வச்சுருக்காங்க? இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறது காவல்துறைக்கு போதிய கால அவச அவகாசம் வேணுங்கிறதுக்கு தான் எத்தனை நாளில் கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஒரு மனுஷனை ஒரு மனிதனை கைது பண்ணால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அவனை போய் ரிமாண்ட் பண்ணணும்னு சொல்லுது இதே சட்டம். ஆனால் அந்த சட்டம் வந்து ஏன் போலீஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே தான்?
இல்லை, நான் டவுட்டுக்காக கேட்குறேன் சார். ரிமாண்ட் பண்ணணும்னா என்ன, சிறையில் போடணும் அதுவா?
ஆமாம், கைது பண்ணுறது அப்படின்னா கைது பண்ணி போலீஸ் வச்சுக்க முடியாது.
இல்லை இப்போது நான் ம்
கைது பண்ணி அதை போலீஸு கைது பண்ணோடனே போலீஸே வச்சுக்க முடியாது. அடிப்படையாக சாதாரண மக்களுக்கு
இல்லை இப்போ இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே சில பேர்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு உள்ள ஜெயில் மாதிரிலாம் இருக்குது, அங்கெல்லாம் போட்டு விசாரிக்க மாட்டாங்களா?
இல்லை ஜனங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போலீஸ் போலீஸ் சொல்லி உனக்கு உள்ளே போட்டுருவேன். இப்போ இந்த குழந்தைங்க கூட எங்களை காட்டி இப்போ பயமுறுத்துறாங்க, இந்த ஒரு மாமா போலீஸ் மாமா உள்ளே போட்டுருவார் அப்படின்னு அப்படி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அங்கே இருக்கிறது வந்து தற்காலிகமாக இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் காவல்துறையில் ஒரு ஒரு சின்ன இருக்குது ஜெயில் இருக்குது பார்த்தீங்களா, சிறை இருக்குது பார்த்தீங்களா, ஆண் சிறை பெண் சிறைன்னு இருக்குது.
சிறை மாதிரி இருக்கு.
அது வந்து ஒரு நாளைக்கு தான் வச்சுக்க முடியும்.
அந்த ஒரு நாள் சிறையில் வந்து எந்த மாதிரி குற்றங்களுக்கு அங்கே வச்சுருப்பாங்க?
விசாரணை இப்போ நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு குற்றம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அவரை வந்து ஊர்லேருந்து பிடிச்சிட்டு வந்து ஊரில் போய் தேடி பிடிச்சி அல்லது அவருடைய நண்பரோடு சேர்ந்து பிடிச்சிட்டு வந்து இப்போ வந்து நாங்கள் என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி தப்பு பண்ணேன், இப்போ அவங்கள ரெக்கார்ட் பண்ணணும், நாங்கள் எஃப்ஐஆர் போடணும்.
விசாரணை.
நீ என்னென்ன நீ நீ வெட்டின அருவாள்னா எங்கே மறைச்சி வச்சுருக்க, அல்லது நீ திருடுன பொருளை வந்து எங்கே வச்சுருக்க, திருடுன காரை கொண்டு போய் எங்கே மறைச்சி வச்சுருக்க, காரை கொண்டு போய் நான் வந்து புதஞ்சந்தையில் கொண்டு போய் விற்றுட்டேன் சார், நாமக்கல் புதஞ்சந்தையில் போய் விற்றுருக்கேன் அப்படின்னா என்ன செய்வோம்? நாமக்கல் புதஞ்சந்தையில் போய் ரெக்கவரி பண்ணுற அளவுக்கு அவரை நாங்கள் வச்சுக்க முடியாது. இன்றைக்கி கொண்டு போய் அவர் என்ன செய்யணும், நீதிமன்றத்தில் போய் ஜ மாஜிஸ்ட்ரேட்டு அல்லது ஜட்ஜு, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு முன்னாடி ஆஜர்படுத்தி அவரை வந்து ஒரு சிறைச்சாலையில் கொண்டு போய் நீதிமன்ற காவலில் தான் வைக்கணும். எங்கள் காவல்துறை காவல் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் தான் வைக்க முடியும். அது
அப்போ வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் காவல்துறை அதிகாரி ஒருத்தரை கைது பண்ணுறாங்கன்னா ஒரு நாள் மட்டும்தான் அவங்க கட்டுப்பாட்டில் வைக்க முடியும்.
இருபத்தி நாலு மணி நேரம் தான்.
அதுக்கு பின்பாக நீதிமன்ற காவலில் தான் வந்து தொடர்ந்து அவங்க சிறையில் இருக்க போகிறாங்க.
நீ ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் உங்கள் புரிதல் இப்போ கரெக்ட் ஆகிட்டீங்க. நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்திடுவோம் நாங்கள். நாங்கள் ஒரு
இல்லை இப்போ இந்த நீதிமன்ற காவலுங்கிறது பதினஞ்சு நாள், இருபது நாள், முப்பது நாளுங்கிறாங்களே, அது என்ன?
அது எப்படின்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு இருக்குது பார்த்தீங்களா, சிஆர்பிசி அப்படின்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் ஒரு ஆளை கொண்டு போனோடனே இவர் வந்து தொண்ணூறு நாள் அடைச்சிருங்க அல்லது எண்பது நாள் அடைச்சிருங்க அப்படி நாங்கள் எழுத முடியாது. என்னுடைய விசாரணையில் இன்னும் மூணு பேரை கைது பண்ணிட்டு இருக்குது, நாலு பேர் சேர்ந்து பண்ணியிருக்கானுங்க. இவனுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு அல்லது இவர் மட்டும்தான் பண்ணியிருக்காரு அப்படின்னா பதினஞ்சு நாளில் விசாரிச்சிடலாமா இல்லையா? நான் வந்து அவன் மேலே பதினஞ்சு நாளில் விசாரிச்சுட்டு குற்றப்பத்திரிக்கை அவன் மேலே தாக்கல் செய்யணும். அதாவது சாட்சிகள் ஒரு பன்னெண்டு பேர் இருக்காங்க, பன்னெண்டு பேர்கிட்டையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதுக்கான எவிடன்ஸ், மெட்டீரியல் எவிடன்ஸு, டாக்குமெண்ட் எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதற்கு எனக்கு எவ்வளோ கால அவச அவகாசம் தெரியும். சிறு வழக்குகளில் வந்து ஒரு நாளில் போடலாம், பதினஞ்சு நாளுக்குள்ளே போடலாம். எனக்கு கொடுத்துருக்க ஒரு அவகாசம் பதினஞ்சு நாள். அதனால தான் சிஆர்பிசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து பதினஞ்சு நாளைக்கு ரிமாண்ட் பண்ணல, ஒருவேளை உங்களுக்கு வந்து இப்போ அந்த காலத்துலேயே சிஆர்பிசி எழுதும் போது என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒருவேளை ஒரு ரெக்கமெண்டேஷனில் அல்லது இவனுக்கு பிடிக்காதவன் அப்படின்னா ஒன்று எண்பது நாளுக்கு எழுதிவிட்டான்னு வைங்களேன், அவர் வெளியிலே வர முடியாது. எண்பது நாள் எழுதிட்டாரு இன்ஸ்பெக்டரு.
இல்லை சார், இப்போ அந்த நாட்களில் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்களே பதினஞ்சு நாள் இருபது நாள்னு சொல்லி, அது வந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல நீதிமன்றம் இருக்கா இல்லை காவல்துறை அதிகாரிகள் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா?
சிஆர்பிசி இருக்குது.
ஓ, சிஆர்பிசி
சிஆர்பிசி சிஆர்பிசி தான் வந்து இப்போ இப்போ நானும் எஜமான் கிடையாது, மாஜிஸ்ட்ரேட்டும் எஜமான் கிடையாது. அவன் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு தான் எஜமான். அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு காவல்துறை அதிகாரி ஒருவரை கைது செய்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து விசாரித்து முடிச்சுட்டு உங்களுக்கு தேவைப்படுமானால் நீ பதினஞ்சு நாளைக்கு அவனை நீதிமன்றத்து ஐயா ஜட்ஜ் ஐயா கண்ட்ரோலில் கொண்டு போய் ஒப்படைச்சிரு. தனி மனிதனுக்கு அவ்வளோ பெரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஏன்னா இந்திய நாடு சுதந்திர நாடு. ஒரு சுதந்திர மனிதனை ஒரு தனி மனிதனுடைய அல்லது காவல்துறையுடைய அல்லது பொது சமுதாயத்தில் ஒரு குரூப்பு சேர்ந்துட்டு அவங்களுடைய விருப்பு வெறுப்புக்கு ஏற்ப ஒருத்தனை பிடிச்சி உள்ளே போட்டுற முடியாது. தனி மனித சுதந்திரத்துக்கு மட்டுமே வந்து தலையாய முன்னுரிமை கொடுத்து அவன் என்ன செய்யணும், செய்த குற்றம் இதுதான், அதுக்கு வந்து முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர்னு ஒன்று போடணும். ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு பேர் அதுக்கு பேர். அந்த ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு கிடச்சோன்னே தான் அதான் சட்டம் வந்து அப்போ தான் வந்து அவருக்குள்ளே வருது. எப்போ வருது? உங்களை வந்து கைது செய்கிற அதிகாரம் வந்து எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் தான் வருது. மனு கொடுத்தோன்னே வந்துடாது. அதில் வந்து காக்னைசபிள் அஃபென்ஸு, பிடிக்கக்கூடிய குற்றம் செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் முடிவு எடுத்து எஃப்ஐஆர் போட்டு சம்பவ இடத்துக்கு போகிறேன் பாருங்கள். அப்போ இருந்து சட்டம் தன்னுடைய பயணத்தை தொடங்குது. கைது செஞ்சிட்டோம். கைது செஞ்சோடனே அந்த இடத்துல முடிஞ்சு போயிடுது. ஒரு ஆளாக இருந்தால் கைது செஞ்சோடனே முடிஞ்சு போயிடுது. அப்போ அவனை கொண்டு வந்து விசாரிக்கணும். விசாரிக்கிறதுக்கு உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவகாசம் கொடுக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் தான் அவகாசமே கொடுக்குது. அதுக்குள்ளே வந்து இந்த பாருங்க, திருடுன வெட்டின அருவா எங்கள் வீட்டு பக்கம் தான் வச்சுருக்கேன்னா போய் உடனே பைக்கில் போய் அதே ஊர்னா எடுத்து வந்துடலாம். வெளியூரில் இருக்குது திருடின பொருள் இருக்குது, என் கூட என் கூட சேர்ந்து குற்றம் செஞ்சவன்லாம் வெளிநாட்டில் தங்கியிருக்கான், வெளி மாவட்டத்தில் தங்கியிருக்கான், திருட்டு பொருட்கள் வெளியூரில் இருக்குது, திருடின பொருட்கள் என்னங்க கூட இந்த இந்த குற்றம் சம்மந்தமான எவிடன்ஸ்லாம் வெளியூர்லாம் போய் கலெக்ட் பண்ண வேண்டியிருக்குது. அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் காவல்துறை பயன்படுத்தி விசாரணைக்கு பயன்படுத்தி கொள்வதற்காக பதினஞ்சு நாள் கொடுக்குது. ஸோ அந்த பதினஞ்சு நாளில் எத்தனை தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பதினஞ்சு நாள் எடுத்தேன் சார், பதினஞ்சு நாளில் போய் க தேடு தேடுன்னு தேடுனா இந்த எவிடன்ஸ் இப்போ வச்சதெல்லாம் மாற்றி மாற்றி சொல்கிறான். மறுபடியும் இவனை விசாரிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன போலீஸில் வந்து கஸ்டடி கொடுப்பாங்க நம்மகிட்ட. ஏன்டா நீ வந்து இந்த இடத்துல சொன்னியே, அவன் இல்லை நீ வந்து காட்டு, எந்த இடத்துல வந்து உங்கள் அருவா ஒளிய வச்சியோ அது திருட்டு பொருளை ஒளிய வச்சியோ நீயே வந்து காட்டு அப்படின்னு. அப்போ என்ன செய்கிறான், அப்போ என்ன செய்யுது சிஆர்பிசி, அந்த ட்ராவல் டைல் நீங்களாக ட்ராவல்னால் இந்த ஊர்லேருந்து அவர் வந்து புதுக்கோட்டையில் இப்போ மெட்ராஸ்காரர் புதுக்கோட்டை புதுக்கோட்டைக்கு போகிற வர்ற அந்த travel time excluding travel time அப்படின்னு கொடுக்குது. ஸோ அந்த மாதிரியான இது
அந்த டிராவலிங் டைம் வந்து அந்த பதினஞ்சு நாளைக்குள்ளே வராது, அது எக் எக்ஸப்ஷன் மாதிரி.
வராது, அது எக்ஸப்ஷனில் வந்துடும்.
ம்
அது மாதிரி வச்சு எத்தனை பதினஞ்சு நாள் பார்த்தலாம் அப்படின்னா ஆறு பதினஞ்சு தொண்ணூறு. ஸோ தொண்ணூறு நாளைக்கு வந்து அவன் விசாரணை வச்சுட்டு தொண்ணூறாவது நாளுக்குள்ளே நீங்கள் குற்றப்பத்திரிக்கை சா தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சட்டம் வந்து அதிகாரத்தை கொடுக்குது, காவல்துறைக்கு கொடுக்குது. இல்லைங்க, நீதிமன்றத்தை வந்து கேட்டு வாங்குங்க, குற்றப்பத்திரிக்கை கேட்டு வாங்கிருங்க அப்படின்னு சொல்லுது. அதுதான் வந்து இப்போ இந்த இப்போ புதுசாக அமல்படுத்தப்பட்ட சட்டத்தில் அது நூற்றி இருபது நாள் ஆக்கியிருக்காங்க. ஏன்னா இப்போ உள்ள எக்கனாமிக் அஃபென்சஸ் உங்களை நூற்றி அறுபத்தி ஆறு கோடி, முந்நூற்றி இருபது கோடி, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை கொண்டு போயிட்டு சிங்கப்பூர்லேயும் மலேசியாவிலையும் கொண்டு போய் வச்சுட்டு நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தன் நூற்றி பத்து கோடி அடிச்சிருக்கான், பதினாலு கோடி அடிச்சிருக்கான். இந்த இந்த நாட்டு மக்களை வந்து ஒட்டுமொத்தமாக திட்டுறதுக்கு எனக்கு மனசு வரல. எப்படி தான் பதினாலு பர்சன்ட் வட்டி தர்றான், பன்னெண்டு பர்சன்ட் வட்டி தர்றான். இத்தனை பேர்த்த அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமும் மறுபடியும் கொண்டு போயிட்டு எங்கள் ஊரில் சிகப்பாக அழகாக இருந்தார், அவர் கேரளாக்காரர், ரொம்ப அழகாக இருக்கிறாரு, இவர் நல்லவர் நினச்சி கொடுத்துட்டான்னு கொடுத்துட்றாங்க. அவன் என்ன செய்கிறான், அவன் போய் திருவனந்தபுரத்தில் ஒரு மூணு கோடி கொடுத்துருக்கேன், டெல்லியில் மூணு கோடி கொடுத்துருக்கேன், ஜார்க்கண்டில் மூணு கோடி வச்சுருக்கேங்கிறான். ஸோ இவனை ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ரெக்கவரி பண்ணிட்டு வர்றதுக்கு நாட்கள் ஆகுது. சில பேர் இருக்காங்க, எத்தனை வாய்தா வாங்கு வாங்கு எத்தனை ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் பண்ணாலும் நீ கேட்டதுக்கெல்லாம் நான் வந்து இல்லை தெரியாது, இல்லை தெரியாது இப்படியே சொல்லிகிட்டு இருப்பார். ஏன்னா தன் குற்றத்தை ஒத்துக்கொள்ள முடியாதுன்னு கல்லெஞ்சக்காரர் குற்றவாளிகள்லாம் இப்போ நிறைய பேர் அதிகரிச்சுட்டே போகிறாங்க. நீங்கள் நடைமுறையில் பார்க்குறீங்க. அந்த மாதிரியான குற்றவாளிகள்லாம் வந்து அதிகமாக ஆகிட்டதுனால இது நூற்றி இருபது நாள் வரைக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சட்டம் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
அதான் சார், இப்போ இந்த விஷயத்துக்கு நம்ம அப்படியே வந்துருவோம். இப்போ ராஜலட்சுமி என்ன சொல்றாங்க, வெளியே வந்து கூட்டிட்டு போனது வந்து நடைமுறையில விதியில இருக்கு, அதன் அடிப்படையில தான் வந்து நாங்க கூட்டிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி இந்த சிவக்குமார் விஷயத்துல டிஐஜி வந்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நடைமுறையில இப்படி ஒரு விஷயம் இருக்கு, ஆனா வந்து இது எந்த இடத்துல மிஸ்கம்யூனிகேஷன் அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனனால இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதுல என்ன நடந்திருக்கும்னு நீங்க யூகிக்கிறீங்க?
அதில் வந்து நடைமுறை அப்படின்னு அந்த அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஒரே ஒரு சட்டம், சிறப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, jail manual section four forty seven அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்லுதுன்னா, without the sanction of the inspector general no convict shall at any time be employed on any labour outside the wall of the prison or be permitted to pass out the prison for the purpose of being so employed அப்படின்னு ஒரு சட்டம் சொல்லுது. Section four forty seven. இந்த சட்டத்தில் ஐஜியோடைய அனுமதி இல்லாமல் அல்லது கோர்ட்டுடைய நீதிமன்றத்துடைய அனுமதி இல்லாமல் அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் போய் ஒரு வேலையில் வேலையை செய்வதற்காக யாரையுமே வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு ஃபோர் ஃபார்ட்டி செவன். இன்றைக்கி ஹைகோர்ட் ஆஃப் tamilnadu புகழேந்தி, அட்வொகேட் புகழேந்தியும் அவங்க வந்து கலாவதி கலாவதி சிவகுமாருடைய அம்மா கலாவதி இன்றைக்கி கிளைம் பண்ணிக்கிற சட்டம் என்ன அப்படின்னு இதன் மூலமாக tamilnadu மக்களுக்கு இந்த ஊடகத்தில் நம்ம ஒரு டிஸ்கஷன் பண்ணுறோம் அப்படின்னா பயனுள்ள செய்திகள், சில தகவல்கள் அவங்களுக்கு போய் சேருது. அதில் தான் இந்த ஃபோர் ஃபார்ட்டி செவன் இந்த கலாவதி அந்த அவன் ஆயுள் தண்டனை கைதியாக இருந்த போதிலும், யார் சிவக்குமார் ஒரு ஆயுள் தண்டனை கைதியாக இருந்த போதிலும் இருந்த போதிலும் அவனை வந்து மனு போட்டு பார்ப்பதற்கு தனி மனிதனுக்கு ஒரு உரிமை இருக்குது பார்த்தீங்களா? அவன் அவன் ஆயுள் தண்டனை பத்து வருஷம் பதினாலு வருஷம் அவன் வந்து சிறைச்சாலையில் இருந்தாலும் அவனுடைய உறவினர்களை பார்ப்பதற்கு அவனுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பெல்லாம் சட்டத்தில் கொடுத்துருக்கு. அந்த வாய்ப்பு வந்து கலாவதிக்கு பலமுறை மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் மறுக்கப்பட்டிருக்கிறது? உள்ளே வந்து அவனுக்கு சித்திரவதை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நிகழ்வு நடந்துச்சு, தப்பு நடந்து போச்சு, விதிமீறல் நடந்து போச்சு. என்ன நடந்து போச்சு? நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா காணா போச்சு. அப்படிங்கிறதுக்கு யார் சாட்சி? சிவக்குமார் தான் சாட்சி. வெளியில் இப்போ என்ன சிறைக்குள்ளே நடக்குது பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து nagendran வந்து என்னங்க சிறைக்குள்ளே இருந்தார். அப்போ யார் வெளியிலேருந்து ஒரு ஆள் போய் சாட்சி சொல்ல முடியுமா? ஸோ அவருக்கு என்ன கம்யூனிகேஷனு? அவர் அந்த தேதியில் ஒரு தொலைபேசியை பயன்படுத்தினாரா பயன்படுத்தினாரா அந்த தொலைபேசி அவர்கிட்ட இருந்துச்சா? அந்த தொலைபேசி அவன் மகன்கிட்ட பேசப்பட்டதா? மகன் வந்து இங்கே இந்த பக்கம் armstrong கிட்ட அதை கொடுத்தாரா இல்லையா? இப்படி ஒரு ரிலேட் பண்ணாங்க பார்த்தீங்களா?
ம் அந்த மாதிரி இதையும் ரிலேட் பண்ணணும்.
அது அதே மாதிரி தான், அதே மாதிரி சிமிலாரிட்டி தான் இந்த இன்சிடெண்ட்டு. எப்படின்னா கலாவதிக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது. ஏன்னா அவர் உள்ளே இருக்கார், உடம்பு சரியில்லாத தூங்குற ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஓரிரு முறை வந்து அவங்க மதர்கிட்ட வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது. அந்த அனுமதி மறுத்ததுக்கு அப்புறம் அவங்க தொடர்ந்து போய் பார்க்குற பொழுது இது மாதிரி அவர் கம்யூனிகேஷன் பண்ணுறாரு. நான் என்னை வந்து டிஐஜி ராஜலட்சுமியோடைய வீட்டுக்கு அப்பப்போ க்ளீனிங் வேலைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க, என்னை நம்பினாங்க. நானும் போய் நம்பிக்கையாக வேலை பார்த்துட்டு வந்துட்டேன் வந்துட்டேன். ஆனால் அவங்க வீட்டில் நாலரை லட்சம் காணா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஜெயிலர்கிட்டையும் அந்த ராஜலட்சுமியுடைய உதவியாளர்கிட்டையெல்லாம் சொல்லி என்னை வந்து தனிமை சிறையில் போட்டாங்க, கொடுமைப்படுத்திட்டாங்க. ஆனால் சிறைச்சாலையின் விதியின்படி என்னை வந்து வெளியில் ஜெயில் விட்டு வெளியில் கூட்டிகிட்டு போகக்கூடாது. இப்படி இருக்க அவங்க வெளியில் கூட்டிகிட்டு போய் வேலை செஞ்சது மட்டும் இல்லாமல் நான் செய்யாத குற்றத்துக்காக என்னை வந்து துன்புறுத்துகிறாங்க அப்படின்னு சிவக்குமார் சொல்கிறார். ஸோ இவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்கிற வழக்குரைஞர்கள்லாம் வந்து மனு போட்டு பார்க்க வர்றாங்க இல்லையா? இந்த மாதிரியான வழக்கெல்லாம் வந்து ரிட்டாக வந்து போட்டு இதுக்கான ரைட்ஸை வாங்குறது யார் அப்படின்னா அட்வொகேட் புகழேந்தி. இது போன்ற வழக்குகள்லாம் வந்து உயர்நீதிமன்றத்தில் சிறப்பாக வாதாடக்கூடிய ஒரு வழக்குரைஞர் புகழேந்தி அவங்ககிட்ட போய் சொல்கிறாங்க. அவர் தான் வந்து ஃபோர் ஃபார்ட்டி செவனை வந்து இன்வோக் பண்ணுறாரு. According to section four forty seven என்னங்க, ஒரு unless a specific order is passed by the court or by the I G P of police, I G P prison.
No person shall be taken out for the purpose of employment, any employment அப்படின்னு அந்த சட்டத்தில் சொல்லுது. ஸோ அதை வயலேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து இப்போ குற்றமாக கருதப்படுகிறது. அந்த குற்றமாக கருதப்படுறதுனால அவங்க என்ன செய்கிறாங்க, cb cid விசாரிக்கிறாங்க. cb cid விசாரிக்கிற விசாரித்து இவ இவ இவங்க வந்து ஃபோர் ஃபார்ட்டி செவன் படி இவரை வந்து வெளியில் அழைத்து சென்றிருக்கிறார்கள் அப்படின்னா அவர் தெரிஞ்சு போயிடுது. cb cid விசாரணைங்கிறது வந்து ஒரு ஸ்டேட்டில் இப்போ நானும் நீங்களும் வந்து சிறைச்சாலைக்குள்ளே போய் பேச முடியாது. பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது கலாவதிக்கு மட்டும்தான். கலாவதி அந்த இன்ஃபர்மேஷனை pass to அதாவது appropriate forum to his to her lawyer. Pugazhendhi submitted இந்த court as a writ petition. Writ petition வந்து decided to hand over the case to the C B C I D. ஏன்னா லோக்கல் போலீஸ் போய் விசாரிக்கிறது, ஜெயில் சிறைத்துறை எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக. அப்போ சிறைத்துறைக்குள்ளே ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா லோக்கல் போலீஸில் கொடுக்காம ஹைகோர்ட்டு வந்து அதை டீசெண்டாக கையாண்டதுனால என்ன செஞ்சுருக்காங்க, cb cid கொடுக்குறாங்க. cb cid வந்து முதல்ல வந்து இதை வந்து ஒரு டைரக்ஷனாக எடுத்துகிட்டு உள்ளே போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்து இந்த சம்பவம் உண்மை என்று தெரிந்ததுக்கு பிறகு அவர் என்ன செய்கிறாங்க, section one forty six, one twenty seven eight, one eighteen two, one fifteen two ஆகிய ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த பிரிவுகள் பேரில் வழக்கு பதிவு பண்ணி கிட்டத்தட்ட பதினாலு பேரை வந்து எதிரிகளாக காட்டியிருக்காங்க. அங்கே ராஜலட்சுமிக்கு ராஜலட்சுமி வீட்டிலேயே நாலு லட்சம் திருடிட்டியா நீ, நீ இந்த ஜெயிலுக்கு போ, இந்த ரூமில் கிட, என்ன உனக்கு உடம்பு சரியில்லையா, அப்போ போகும்போது வரும்போது ரெண்டு அறை விடு, என்ன சாப்பிட போறியா, உனக்கு என்ன சாப்பாடு ஒரு கேடா, அவமானப்படுத்து, அல்லது உனக்கு மனு போட்டு பார்க்க வராங்களா, ஞாயிற்றுக்கிழமை உனக்கு வேறு வேலையை கொடு. ஸோ இப்படியெல்லாம் வந்து என்னென்னலாம் வந்து வயலேஷன் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து cb cid கிட்ட சிவக்குமார் சொல்லிடுறார். ஸோ சிவக்குமார் இந்த வயலேஷன் வந்து இப்படி நடந்ததுங்கிறத வந்து கண்டுபிடிச்சி இப்போ வந்து இவங்க வந்து குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. பதினாலு பேர் வந்து கவலைக்கிடம். என்னங்க கவலைக்கிடம்? இதுக்கு வந்து
அப்போ வந்து cb cid சரியான விசாரணை தான் பண்ணிட்டு இருக்கு.
சார் cb cid வந்து இதில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக விசாரணை பண்ணியிருக்கு, பாரபட்சம் இல்லாத விசாரணை. இப்போ இவன் வந்து சிவக்குமார் அட அவனே ஒரு ஆயுள் கைதி, ஒரு கொலகார பையன் அப்படிலாம் வந்து நினைக்கல. தனி மனித சுதந்திரம் இங்கே வந்து பறிக்கப்பட்டிருக்கிறதா, மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறதா இல்லையா? இப்போ இதில் வந்து சிறைச்சாலை சட்டத்திலே வந்து அவனை வந்து அவன் ஒரு மனிதன், அடிப்படையில் அவன் ஒரு மனிதன். சமூக நீரோட்டத்தில் கலாச்சாரம் அல்லது இந்த நாட்டில் கடைப்பிடிக்கிற சட்டத்திட்டங்களை மதித்து நடக்காமல் அந்த நீரோட்டத்திலிருந்து தவறிட்டான். இங்கே வந்ததுக்கப்புறம் மனிதனாக அவனை கருதி அந்த நீரோட்டம் இப்படி இருக்குது, நீ செஞ்சது இந்த சட்டப்படி குற்றமாக இருக்குது, இதை நீ இப்படி திருத்திக்கொள் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு மனவள பயிற்சிகளையும் என்னங்க மனவள பயிற்சிகளையும் அல்லது நூல் நிலையங்களையும் அல்லது அறிவுரைகளையும் கூறி என்னங்க இவனை வந்து திருத்தி மறுபடியும் வந்து தெளிந்த சமூக நீரோடையில் அவனை வந்து மனிதனாக சேர்த்து விடுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறது தான் சிறைத்துறையுடைய தலையாய கடமை.
அதையும் நீங்க சொன்னீங்க. இப்போ கடைசியா வந்து மறுபடியும் இன்னொரு குற்றத்தை பண்ற மாதிரி ஒரு சூழலை தான் சிறைச்சாலை ஏற்படுத்துதோ, அதுக்கு ஒரு உதாரணமா இது மாறிடுச்சோ அப்படிங்கிற ஒரு அளவுக்கு யோசிக்க வேண்டியதா இருக்கே.
இல்லை இல்லை அவன் இப்போ இந்த இதில் வந்து சிவக்குமார் வந்து ஒரு கெட்டவன் அப்படின்னோ அல்லது தொடர்ந்து இதே வேலையை அவனுக்கு ஆயுள் தண்டனை கிடத்ததுக்கான, அதான் அவன் ஒரு குற்றத்தை அவன் வந்து வயலேட் பண்ணனுக்காக அவன் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவன் வந்து உள்ளே போய் வயலேட் பண்ணல.
இல்லை சார், இப்போ திருந்தி வாழணும்னு நினைக்கிறவன் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவன் வந்து ஆயுள் கைதியா வந்து இருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஆயுள் கைதியாக இருக்கிறவங்க கொஞ்ச நாள்ல வெளியே வரப்போறாங்க, ஆண்டு இதுக்கோ பிறந்த நாளுக்கோ அது மாதிரிலாம் வந்துட்டு இருக்காங்க.
பிறந்த நாள் நூற்றாண்டு விழாலாம் வர்றாங்க.
அப்படி இருக்கும்போது இப்போ உள்ளுக்குள்ளேயே இது மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது திரும்ப நம்ம வந்து மேலும் இன்னும் ஒரு வெஞ்சன்ஸ் தானே அதிகமாகுது, உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள்னால ஏற்படுத்தப்படுதோ அப்படிங்கிற ஒரு பார்வை வருது இல்லை?
இல்லை இல்லை அதிகாரிகளை இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த நாலரை நாலரை லட்சம் ரூபாய் இப்போ இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பணத்தை சீஸ் பண்ணுது. ரெண்டு கோடி, ஒன்றரை கோடி, ஐம்பது லட்சம்லாம் சீஸ் பண்ணும். அந்த கேண்டிடேட்டே என்ன செஞ்சிருவார்? தகுதி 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 இழக்க பண்ண தகுதி இழப்பாயிடுவார். பணம் வந்து அவர் தான் தெரிஞ்சதுன்னா அவர் வந்து தகுதி இழப்பு செய்யப்படுவார். எனவே இப்போ வந்து ராஜலட்சுமி நாலரை லட்சம் ரூபாய் வச்சுருந்தது வீட்டில் எப்படி வச்சுருந்தாங்க? இப்போ அனுமதி இல்லாமல் எப்படி வந்து சிவகுமாரை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க? அங்கே எப்படி நாலரை லட்ச ரூபா காணா போச்சு? இப்போ இவன் தான் எடுத்திருந்தா கூட இவனை வந்து நீங்கள் வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் தப்பாக போச்சு இல்லையா? அப்போ நாலரை லட்ச ரூபாய் இவன் திருடுறான்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் சஸ்பெண்ட் ஆகிடுவீங்க. இந்த மாதிரி தான் வந்து சில நே சில நேரங்களில் விவரம் தெரிஞ்ச பலரே, இப்போ தர்ஷன் ஒரு நடிகர் இருக்கான், அவன் வந்து ஒரு பாலியல் பலாத்கார கூட்டத்தில் போய் சிறைச்சாலைக்குள்ள போயிடுறான். அங்கே போய் உட்காந்து சேர் போட்டு டீ சாப்பிட்டுட்டு சிகரெட்டு குடிச்சிட்டு கால் மேலே கால் போட்டு அதை வீடியோ எடுத்து வெளியே விட்டா தூக்கி இன்னொரு ஜெயிலில் போட்டாங்க அவனை. அந்த மாதிரி சிறைச்சாலைக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை ஜெயிலில் இருக்கிறவன் மீறினா தான், அதாவது தண்டனை வாய அதாவது விசாரணை குற்றவாளியோ அல்லது தண்டனை குற்றவாளியோ கடும் தண்டனை குற்றவாளியோ பெண் குற்றவாளிகளோ விதி மீறினா அவங்களுக்கு அங்கே தண்டனை உண்டு. இந்த கேஸில் என்ன நடந்திருக்குதுன்னா, சிறைத்துறை அதிகாரிகளாகிறவர்கள் இவனை ஹேண்டில் பண்ணுறதுக்கான வழி தெரியாமல், இதே வந்து சிறையில் இருக்கிற அலுவலகத்துக்குள்ளேருந்து அவன் திருடிந்தான்னு வைங்களேன், டிஐஜி மேடத்துடைய ரூமில் அவன் வந்து உள்ளே வரலாம். எங்கள் சிறை காம்பவுண்டுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பவுண்டுக்குள்ளே இருக்கலே உள்ளே வந்து கன்விக்டடு பிரிசன்ஸ் எல்லாம் பிரிசனர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க, நோட்டில் புத்தகம்லாம் எடுத்து வைப்பாங்க, சாப்பாடு எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு வருவாங்க, சில நோட்டு புத்தகங்களை எடுத்து இங்கேயும் அங்கேயும் மாற்றி வைப்பாங்க, இல்லை பார்வையாளரோட மனுவெல்லாம் வாங்கி அடுக்கி வைப்பாங்க. இந்த வேலைகளெல்லாம் செய்யறதுக்கு அந்த சிறையில் இருக்கவங்களே பண்ணுறாங்க. அதே இன்சைடு the compound பண்ணியிருந்தா இது பெரிய அஃபென்ஸாக அவன் மேலே தான் அஃபென்ஸு. அவன் திருடி இருந்தால் அவன் தான் அஃபென்ஸு. காம்பவுண்டுக்கு வெளியே நடந்ததுனால தான் இப்போ வந்து
ஓகே, இப்போ அடுத்ததாக இறுதியாக என்ன நடக்க போகுது இந்த விஷயத்துல?
இந்த இதில் வந்து டிஐஜி ராஜலட்சுமி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆப்ஷன்ஸ் ஆஃப் அதில் என்ன சொல்கிறான், அந்த ஃபோர் ஃபார்ட்டி செவனுக்குள்ள என்ன சொல்கிறான், டிஐஜி வந்து ஐஜி லெவல் ஆஃபீஸர் வந்து இல்லாத இருக்கிற பொழுது அந்த பவரை வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம். நான் வந்து வெளியில் ஒரு வேலைக்காக, ஒரு பொது வேலைக்காக, அது அரசு வேலையாக இருக்கணும், அரசால் அனுமதிக்கப்பட்ட வேலையாக இருக்கணும். அப்படி ஒரு வேலைக்கு டிஐஜியே வந்து என்ட்ரி போட்டுட்டு எடுத்துகிட்டு போகலான் இருக்கு. எனக்கு அப்படி எடுத்துகிட்டு போகிறதுக்கான உரிமை இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து உங்களுடைய வீட்டு வேலைக்காக, பர்சனல் ஒர்க்காக கொண்டு போயிருக்கீங்க, அதை நீங்கள் காயின் பண்ண முடியாது. ஆக இது ஒரு கிரிமினல் குற்றமாக ஆகிடும், கிரிமினல் குற்றம் ஆகிடும். அதற்கு இப்போ இது போன இதெல்லாம் வந்து அரிதிலும் அரிதான வழக்குகள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான வழக்கு இருந்தாலும் சிறைத்துறையில் இருக்கிற அதிகாரிகள்லாம் வந்து கவனமாக இருக்கணும். இப்போ கிரைச்சிறை சிறை சிறைகள்லாம் வந்து தேவையில்லாமல் இருக்குது, அதை மூடிடலாமான்னு சொன்னோடனே சமுதாயத்தில் இருக்க எத்தனை பேர் அத்தனை பேரும் குரல் கொடுக்குறாங்க. ஏன் குரல் கொடுக்குறாங்க? சிறைக்குள்ளே போனாவே வந்து சின்ன திருடன் பெரிய திருடனாக மாறிடுறான். அங்கே இருக்கிறவனுங்க போய் உள்ளே நுழைஞ்ச உடனே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. அங்கே வந்து ஆயில் தண்டனை மூன்று குண்டாஸ் வாங்கினவன் ஏ ப்ளஸ் ரவுடிகள்லாம் இருக்காங்க, அவனுங்க வந்து டாமினேட் பண்ணுறானுங்க. நம்ம வந்து இந்த பொதுமக்களுக்கு தெரியாமல் கொஞ்சம் ரகசியம் பேசலாம். அங்கே வந்து செல்ஃபோனு கொடுக்குறதா சொல்கிறாங்க. அங்கே நீங்களாம் பார்க்காதீங்க, ஜனங்களாம் பார்க்காதீங்க. நான் வந்து சங்கர்கிட்ட மட்டும் சொல்லிக்கிறேன். என்ன செய்கிற, கஞ்சா விற்பனை, போதைப் பொருட்கள், சிகரெட்டு, செல்ஃபோனு போன்ற பொருட்கள்லாம் வந்து உள்ளே புழங்குதுன்னு சொல்கிறாங்க.
கஞ்சா விற்பனை நடக்குது, சிகரெட்டு.
நீங்கள் சங்கர் கேட்டிங்க இல்லையா, சங்கர்கிட்ட கேட்டீங்க, ஒரு மனிதனை அழைச்சிட்டு உள்ளே போனாவே ட்ரெஸ் எல்லாம் அவுத்து செக் பண்ணி தான் உள்ளே விடுவீங்களா அப்படின்னு பரிதாபமாக கேட்டீங்க. நான் போனால் கூட அப்படி தானே சார்னு உங்களையும் அவுத்து தான் செக் பண்ணுவோம். அப்போ அவ்வளோ செக் பண்ணி தான் ஒரு மனிதனை உள்ளே அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரிந்த ஒரு உண்மை. அப்போ குற்றவாளிகள் யாருமே வந்து இந்த பொருட்களை உள்ளே கொண்டு போகவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். நான் என்னுடைய நண்பர் ஒருத்தர், இப்போ நான் நேற்று நடைப்பயணத்தில் போகும்போது ஒரு டீ கடைக்காரர்கிட்ட போய் ஒரு செய்தித்தாள் வாங்க போனேன். அவர் சொன்னார், சார் ஒரு சின்ன குற்றத்துக்காக என்னையும் வந்து உங்கள் போலீஸ் பதினஞ்சு நாள் ஜெயிலில் விட்டாங்க. அவர் இங்கே தான் இருக்கார், உங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் தான் இருக்கார். அவர் பேர் கூட வந்து அவர் தூத்துக்குடிக்காரர் அப்படி கூட சொல்லலாம். அதுக்கு மேலே அவர் பேர் சொல்ல நான் விரும்பலை. அவர் வந்து என்னை வந்து ஒரு காவல்துறை அதிகாரியாக பார்த்துருக்காரு. அவர், சார் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னங்க சொல்ல விரும்புகிறீங்க? எங்களையெல்லாம் உள்ளே அனுப்பும்போது செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புறீங்க. நாங்கள் அத்தனை பேரும் வந்து காலை குந்த வச்சு உட்காரணும், உட்காந்து அவர் என்ட்ரி போடுற வரைக்கும் அமைதியாக உட்காந்துருக்கணும். அப்புறம் எந்திராம் பாரு, அங்கத்து மச்சத்தை காட்டும் பாரு, செக் பண்ணி பர்ஃபெக்டாக சுற்றி சுற்றி பார்த்து தான் உள்ளே அனுப்புகிறாரு. அப்போ குற்றவாளிகள் யாரும் உள்ளே கொண்டு போகலை. அப்படி இல்லாத போது உள்ளே நான் போயிருந்தேன் பதினஞ்சு நாள் அல்லது முப்பது நாள் ஆச்சு சார் நான் பெயிலில் வர்றதுக்கு. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்றீங்க என்ன கேட்டார். அங்கே வந்து இருக்கிற தாதா ஒருத்தர், எங்கள் ஊர் தாதா ஒருத்தர் இருந்தார். டேய் இங்கே வேறு வேறு பிரிசனில் போனீங்கன்னா எல்லாம் அடிச்சு விட்டுவானுங்க, என் கூட இருந்து முப்பது நாள் அவர் கூட இருந்து சேஃபாக வந்து சேர்ந்துட்டேன் சார். ஆனால் அங்கே வந்து பீடி, கஞ்சா, செல்ஃபோனு அத்தனையுமே உள்ளே வந்து புழங்குது சார். இதுக்கு என்ன சார் பதில் சொல்கிறீங்கன்னு அவர் என்னை கேட்டார். அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியல. ஆக சிறைத்துறையில் பணியாற்றுகிறவர்கள் இந்த சிறைத்துறை என்ன புனிதமான நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஸ்டேட் ஆஃப் the Indian இந்திய அரசு, தமிழக அரசு, சிறைத்துறை, நீதித்துறை, நீதித்துறையுடைய ஒரு அங்கமாக கருதி இதை வந்து சமூக நீரோட்டத்திலிருந்து, சமூகத்தினுடைய நேர்மறை நீரோட்டத்திலிருந்து எதிர்மறை நீரோட்டத்துக்கு செல்கிறவர்களை திருத்தி கொண்டு வந்து வைக்கிறதுக்காக ஒரு புனிதமான இடத்துல இந்த மாதிரியான கருப்பாடுகள் நிறைய நிறைந்து விட்டது காரணமாக வேறு ஏஜென்சிகள் காய்கறி கொண்டு வர வழியாவோ அல்லது கத்திரிக்காய் கொண்டு வரணும், விறகு கொண்டு வரணும், சிலிண்டர் கொண்டு வரணும் வழியில் இது உள்ளே போகுதுன்னு நான் கருதுகிறேன். நாகரிகம் கருதி வந்து காக்கி சட்டைக்காரன் உள்ளே கொண்டு போந்தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரல.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து நம்ம ரொம்ப தெளிவாக பேசியிருக்கோம். மக்களும் பார்த்து புரிஞ்சுப்பாங்க, நிறைய பேரும் பார்த்து புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் LION Kashmir HONEY.
அசல் தேன் அசந்தேன்.